பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால்
டேய் மவனே, நம்ம டக்ளஸ். ஏய், நீ எங்கடா இந்த கோச்ல?
அதான் எங்க போனாலும் பொழைக்க விட மாட்டேங்கிறீங்களா?
அதுக்காக நீ என்னடா பண்ண போற?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
என்னுடைய தந்தை கூட என் பக்கத்திலே உட்கார்ந்து ஒரு மணி நேரம் எனக்கு உணவு பரிமாறியதில்லை.
என்னடா இவன் தோத்துக்கு சத்தவனா இருப்பானோ?
மருத்துவரையா என் பக்கத்தில் என்று ஒரு மணி நேரம் உணவு பரிமாறினார்.
கோழி வளர்க்கறது கொஞ்சம் இல்ல, ஆடு வளர்க்கறது அழகு பாக்குறதுக்கு இல்ல, ரெண்டையும் அறுக்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
தமிழராக நாம் ஒருங்கிணைய வேண்டும். நன்றி, வணக்கம்.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இனிமேல் பேச வருகின்றவர்கள், நான் முதல்ல சொன்னேன் ரத்தன சுருக்கமான அதுக்கும் கீழே என்ன வார்த்தைன்னு எனக்கு தெரியல. அதனால உங்களுக்கு எல்லாம் ஒரு நிமிஷம் கிடையாது, அரை நிமிஷம்.
அவமானத்தின் உச்சம்.
அரை நிமிஷத்துல உங்க கருத்தை சொல்லுங்க.
உன்னை அசிங்கப்படுத்தினதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
சமயம், சமுதாயம், நல்லிணக்கம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்னடா சிரிக்கிற? பயமுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை பிடிச்சிட்டு யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சின்னையா அவர்கள்.
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இதுவரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றேன்.
எழுச்சி நாயகன், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், வருங்கால தமிழக முதல்வர் அண்ணன் சின்னையா அவர்கள்.
போடா.
சமூக நீதி போராளி,
இங்க பேசிக்கிட்டு இருக்கா.
அடக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், அடிமையாக்கப்பட்ட மக்களுக்கு 6 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்தவர்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
இவர் எத்தனை வாட்டி ஜெயிலுக்கு போயிருக்காரு இடஒதுக்கீடுக்காக?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தொடர்ந்து போராடி கொண்டு வருகின்ற நம்முடைய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களே.
பச்சை பொய் அது. அவன் எப்படி உட்கார்ந்து ரசின்னு பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்கார்ந்திருக்கான்.
இந்த மாநாட்டில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது.
நீ செத்ததுக்கு அப்புறம் சேவிங் பண்ணிட்டு போதீங்கணுமா?
என்னுடைய அன்பு அண்ணன் காடு வெட்டியார் இந்த மாநாட்டிலே இல்லை என்று எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கிறது.
ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாத, செட் ஆகாது.
எங்க அப்பா வளர்ந்துட்டாருன்னா இவர் பையன் வளராம போயிடுவாரோ அப்படின்ற ஒரு ஏக்கம் அவர் மனசுல இருந்துட்டு இருந்துச்சு. அதனால அவர் எப்படியாவது திட்டம் போட்டு கொலை செய்யணும்னு எங்க அப்பாவை கொன்னுட்டாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
உண்மையான சமூக நீதி பேசுகின்றவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள்.
இத சொன்ன உங்களுக்கு மூஞ்சில காரி துப்பலான்னு தோணுது.
துப்பணும் போல இருக்கு.
வேணாங்கப்பா, விட்டுருங்க.
இந்த மாநாடு இது ட்ரெய்லர் தான், ஒரு சின்ன சாம்பிள் தான்.
சாம்பிளா? என்னடா புடவை வைக்கிற மாதிரி எடுத்து காட்டுவான்றான்.
கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் எத்தனையோ மாநாடுகளை நடத்திருக்கின்றார் ஐயா அவர்கள்.
தாயொலி வேற சும்மா இருக்க மாட்டான், கொஞ்ச நேரம் ஒதுக்கிட்டு.
இங்கே நாம் கூடியிருக்கின்ற காரணம்
துட்டு துட்டு துட்டு.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
இப்படி ஒரு தலைவர் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கிறீங்களா?
இப்படி ஒரு கேடு கெட்ட ஈத்திர குடும்பத்தை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்ல.
நமக்கு என்ன கோரிக்கை? இங்க இருக்கின்ற தம்பிகள் எல்லாம் படிக்க வேண்டும்.
ஏமா நீ தான் பேசுறியா?
10 மாசம் தான் இருக்கு. 10 மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே கோபம் வரணும், அப்படியே உள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு. அதற்காகத்தான் இங்கே நாம் கூடியிருக்கின்றோம்.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
தமிழ்நாடு முழுவதும் இரு சமுதாயத்திற்கும் பிரச்சனைகளை உருவாக்கி இதில் குளிர்காகின்ற நம்முடைய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களே,
தெரியாம தான் கேக்குறேன், நீ எனக்கு பிறந்தவனாடா?
அந்த டவுட் எனக்கு ரொம்ப நாளா இருக்குடா டாடி.
இன்னைக்கு விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு தலைவர் பாதுகாவலர் யாரு? நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான்.
யாரு? நானு. நீ வேற தெரியாம பேசிட்டு.
எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்திருக்கின்றார் ஐயா அவர்கள்.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
ஆனால் இங்க இருக்கின்ற விவசாயிகள் ஏன் எங்களுக்கு வாக்களிக்க மறுக்கிறீர்கள்?
ஏன்னா நம்ம லட்சணம் அவங்களுக்கு தெரியும்.
சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் இங்கே போட்டியிட்டார். ஆனால் அவரை விட்டு சென்னையிலிருந்து யாருன்னு கூட தெரியாது, எங்கிருந்தோ வந்து அந்த ஒரு வேட்பாளரை 3 லட்சம் ஓட்டு 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கிறீர்களே. உங்களுக்கு என்னதான் நாங்க செய்யணும்? அப்புறம்
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்க ஐயா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
இந்த ரெண்டு பெரிய சமுதாயத்தை பிரித்து ரெண்டு பெரிய சமுதாயத்துக்கு பிரச்சனையை உருவாக்கி.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
இங்க அப்படி கொளுத்தி போடுறது, அங்க அப்படி கொளுத்தி போட்டு இதான் ஐயா.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
ஆனா ஐயாவுக்கு என்ன பேரு?
மச்சான் ஒரு லூசுடா. இம்ச நச எச்ச அல்பம், ஒரு கேடு கெட்ட புறம்போக்கு,
என்னென்னமோ பேர். அதெல்லாம் சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு.
நீ ஒண்ணு பண்ணு, 40 பக்கம் ரூல் நோட் ஒண்ணு வாங்கி இதே மாதிரி உன்னை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் கேவலமா 10 விஷயம் எழுதி நீங்களே கலாச்சி காரி துப்பிக்கிங்க.
காரணம், இன்று தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, ஐயா அவர்கள் இந்தியாவிலே ஒரு மூத்த தலைவர்.
ஏன்டா இவனுக்கு ஆம்புலன்ஸ் வந்துருச்சாடா?
ஒரு மூத்த சமூக சீர்திருத்தவாதி.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இந்த மண் குரு வளர்ந்த மண், குரு மாவீரன் குரு வளர்ந்த மண்.
அன்பு மாறியனா மாறியான்னு உழுதாண்டா நம்புனா. ஏன் அவனுக்கு இப்படி தோணுச்சு? அவனை கொல்றதுக்கு எப்படி அவனுக்கு மனசு வந்துச்சு?
சத்தம் போட்டீங்கன்னா நான் பேச மாட்டேன், எழுந்து போயிடுவேன்.
இவர் போயிட்டாருந்தா அந்த சுப்ரீம் கோர்ட் வழக்கு தீர்ப்பு சொல்ல முடியாம நின்று போயிடும். போக்கவாயா.
எதுக்குடா வந்துக்கிறீங்க? சத்தம் போட வந்துருக்கீங்க, வாய மூடுங்கப்பா.
டேய்,
வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற.
வாயை மூடி இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தீங்கல்ல, பேச்ச கேளுங்க.
டேய் டேய் டேய், 2 நிமிஷம் நீங்க பேசுறத என்னால காது கொடுத்து கேட்க முடியலையே. ஒரு மணி நேரம் ஜனங்க எப்படா கேட்பாங்க?
சத்தம் போடணும், நானும் எழுந்து சத்தம் போடுவேன், அவ்வளவுதான்.
அரை போது என்னால யாரை எழுப்பி விட்டது?
மறுபடியும் சொல்றேன், எவன் வாயை திறந்தாலும் படார்னு ஒண்ணு கொடு.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும்.
பக்கத்துல இருக்கிறவன் கொடு, வாயை திறந்தான்னா கொடு.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கு.
ஏன்டா இது மாதிரி கத்துறீங்க? இந்த மாதிரி மாநாடை நடத்த முடியுமா?
ஆடா மாடா நடத்துறதுக்கு ஏண்டா?
கல்லிலே சிலை செய்தான் சொல்லுங்க. அடுத்தது
உனக்கே தெரியலன்னா எனக்கு எப்படா தெரியும்?
இங்கே அக்னியிலே சிலை செய்தான் சிற்பி சிவா. அதான் நம்மளுடைய அடையாளம்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
அக்னியிலே இருந்து தீயிலிருந்து பிறந்தவன்.
அப்ப எல்லாருமே கீப்புக்கு பிறந்தவன் தான் இங்க வந்திருக்கீங்களா? ஒருத்தன் கூட ஓய்ப்புக்கு பிறக்கலையாடா?
21 தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்லை, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுன்னு குழந்தைய பெத்துக்குங்கோ.
ஒரு மைக்க நல்லா செட் பண்ண தெரியல உங்களுக்கு, என்ன பண்ண போறீங்க?
உனக்கு சும்மாவே நடுங்க, உனக்கு பிறந்த எனக்கு எப்படி நடுங்க?
2026 வரும் நம்மளுடைய ஆட்சி anbumani தலைமையிலே அமைக்கும் போது அந்த காலம் வரும், நிச்சயமாக வரும்.
அப்படியே குத்தம் மூக்குல இருந்து ரத்தம் வரும். போய் போட்டோ.
என்னிடம் ஆட்சியை கொடுத்தால்
ஆசையை பாரு.
நான் போடுகின்ற முதல் கையெழுத்து ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு என்று.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன நல்லா நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். ஒயின் ஷாப்ல போய் நல்லா சரக்கு போட்டு நல்லாவே கலாய்ப்பான்.
ஐயோ
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.